சிலுப்பியாச்சு. Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் தாளிச்ச தயிர் தான் பார்க்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். அவசரத்துக்கு இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். வாங்க அதை குயிக்காக பண்ணலாம். காய்கறி வீட்டில் காலி ஆயிடுச்சு, நீ வாங்கிட்டு தான் அடுத்து சமையல் பண்ணணுன்ற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தாளிச்ச தயிர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசர நேரத்தில் பயங்கர பசியோடு வெளியில் போயிட்டு வர்றோம், ஒரு சாதத்தை வச்சுட்டு இந்த தாளிச்ச தயிர் பண்ணி ஒரு அப்பளத்தொண்டு மட்டும் சாப்பிட்றலாம். டெய்லி என்ன குழம்பு வைக்கணும்னு குழப்பமா இருக்கும்ல, ஒரு நாள் இப்படி வச்சு ஒரு சேஞ்சுக்கு இப்படின்றதுக்குள்ளே வச்சிடலாம். சிம்பிளாகவும் இருக்கும், எம்மியாகவும் இருக்கும்.
இது என்னதுங்கம்மா?
இது வந்து chopper, electric chopper, Pigeon electric chopper, Pigeon company.
O
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஒரு டிஃப்ரென்ஸ், கிளம்ஸியாக இருந்ததில் இப்போ வந்து புது ஸ்டாண்ட் வாங்கி அதில் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு.
ஓ.
இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதாவது நம்ம வெ வெங்காயம்லாம் வதங்கணும், அதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கால் ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை. காரம் நல்லா பிடிக்கும்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே ஒரே ஒரு வெங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். நம்ம பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு இந்த தயிருக்கு அளவாக உப்பு.
அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. அட்டகாசமான ரெசிபி இது. சூப்பராகவும் இருக்கும். அந்த மீன்வேல் சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். இதில் சப்போஸ் உங்களுக்கு பூண்டு வேணும்னா நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து தயிரில் வெங்காயம் ஓகே, பூண்டெல்லாம் எனக்கு தொண்டையில் இறங்காது, அதனால் நான் பூண்டு சேர்த்துக்கல. பூண்டு விருப்பப்படுறவங்க பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு. நான் ஏ நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பூண்டு சேர்க்குற இடத்துல நான் பெருங்காயம் சேர்க்க மாட்டேன், பெருங்காயம் சேர்த்தேன்னா பூண்டு சேர்க்க மாட்டேன். இதில் நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெருங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. நம்ம வந்து குழம்பு பொடி நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஒரே ஒரு ஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகா காரம் வேறு இருக்கும், அதனால் இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி நல்லா கலந்துருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோன்னா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் தயிரை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்த்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி நம்ம ஆல்ரெடி வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு, நம்ம பொடியெல்லாம் சேர்த்தோம். இப்போ இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இந்த தயிர், நல்லா திக்காக இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேருங்க. ஏன்னா நம்ம உப்பு சேர்த்துட்டோம், அதனால் வந்து திரிஞ்சிரிஞ்சு போயிடுச்சுன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் காலி பண்ண போகிறோம், ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்துலேயே காலி பண்ணி இதை வந்து இது பண்ணி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் நம்ம. அதனால் வந்து இதுக்கு வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா அவ்வளோ இதாக இருக்கு, மஜாவாக இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் நீர்க்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் லேசாக கொஞ்சம் தண்ணியை கலந்து நான் சிலுப்பினேன் நான். நீங்களும் கண்டிப்பாக இந்த இப்படின்றதுக்குள்ளே பண்ணிடலாம். சூப்பர் எம்மியாக இருக்கும். நாக்கு அன்னதரேஷமாக இருக்கும்போது நமக்கு மோ ஏதாவது காய்ச்சல் அந்த மாதிரி நேரத்தில் வந்து வாய் கசந்து இது பண்ணி வரும். காய்ச்சல்லாம் முடிஞ்சு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து ஏதாவது புளிப்போ அந்த மாதிரி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் காய்ச்சல் புளிப்பு சாப்பிடக்கூடாது. அப்போ வந்து இந்த மாதிரி தயிர் கா காத்தால பால் காய்ச்சி உர விட்ட தயிரில் வந்து இந்த மாதிரி தாளித்த தயிர் பண்ணிங்கன்னா தயிர் சாப்பிட்ட மாதிரியே ஆச்சு. சூடுக்கும் தனியும் வெய்ய காலத்தில் குயிக்காகவும் பண்ணி கொடுத்தலாம், அவங்களுக்கும் சாப்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். கொதிக்க கொதிக்க சாதம் சூப்பரான தாளிச்ச தயிர்.
எஸ், டக்குன்னு பண்ணிடலாம். இதை அரைக்கணும், அதை வர இது பண்ணணும் இல்லை. கத்திரிக்காய் வந்து வெங்காயத்தை நறுக்கணுமா, தாளிச்சோமா, தயிரை விட்டோமா, உப்பு போட்டோமா, உப்பு போட்டு தயிரை விட்டோமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.